தூத்துக்குடி விமான நிலையத்தில் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த மூலக்கரை பேரூராட்சி திமுக கிளை செயலாளர் குழந்தைக்கு பெயர் சூட்டிய தமிழக முதல்வர். நெல்லை மாவட்டத்தில் இரண்டு நாள் அரசு சுற்றுப்பயணமாக வருகை தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு நலத்திட்ட உதவி மற்றும் அரசின் முடிக்கப்பட்ட கட்டிடங்களை திறந்து வைத்தார். மேலும் முதல்வரை வரவேற்க இருபுறங்களிலும் திரண்டு இருந்த பொழுது தமிழக முதல்வர் ஸ்டாலின் ரோட் ஷோ சென்று பொதுமக்களுடன் கைகுலுக்கி செல்பி எடுத்து மகிழ்ந்தார். பின்னர் நெல்லையிலிருந்து கார் மூலம் தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையம் வருகை தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தமிழக மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான், மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் வரவேற்பு அளித்தனர். விமான நிலைய நுழைவாயில் முதல்வர் ஸ்டாலின் நெல்லை கிழக்கு மாவட்ட மூலக்கரைப்பட்டி பேரூர் திமுக கிளை செயலாளர் முருகையா பாண்டியன், சிதம்பர வடிவு தம்பதியரின் ஒன்றரை வயது பெண் குழந்தைக்கு செந்தாமரை என பெயர் சூட்டினார். அப்பொழுது சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர் கே என் நேரு, சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்துல் வஹாப், சண்முகையா, மார்க்கண்டேயன், முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், முன்னாள் எம்எல்ஏ மாலைராஜா உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் உடனிருந்தனர். தங்கள் குழந்தைக்கு திமுக கட்சி தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் பெயர் சூட்டியது தங்களுக்கு அளவில்லா மகிழ்ச்சி அளிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் மூலைக்கரைப்பட்டியிலேருந்து வரோம். என் பேர் சிதம்பர வடிவு. என் ஹஸ்பண்ட் பேர் முருகையா பாண்டியன்.
ஆ சொல்லு.
நான் குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்காக வந்தோம். த சிஎம் வச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எ-
இல்லை இல்லை, பர்மிஷன் கேட்கல. நேற்று தான் ஈவினிங் சொன்னாங்க வைக்க.
எ- என்ன பேர் வச்சிருந்தாங்க?
செந்தாமரை. ஆ, பாப்பாவுக்கு செந்தாமரைன்னு வச்சுருக்காங்க.
பேர்
இல்லை இல்லை, மூணாவது குழந்த, ரெண்டு பையன் இருக்கு.
ஏ-
ஆமாம் ஆமாம். ஹஸ்பண்ட் வந்து நகர செயலாளர்.
இப்போ உங்களுக்கு அந்த பேர் வச்சது நீங்க எப்படி பாக்கீங்க? என்னமா இருக்கு உங்களுக்கு? எந்த மாதிரி?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்கப்புறம்
இல்ல, முதல்வர் கையால பேர் வச்சிருக்கீங்க அப்படிங்கும் பட்சம் நீங்க வேற எதுவும் ஆ இல்ல, எந்த மணிக்கு உங்களுக்கு இருக்கு?
ஆமாம்
நீங்க முதல்வர் கையால நீங்க பேர் கொடுத்துருக்கீங்க, குழந்தைய கொடுத்துருக்கீங்க அப்படிங்கும் பட்சத்துல பேர் வச்சிருக்காங்க.
ஆமாம்.
இது உங்களுக்கு எதிர்பார்ப்பு எந்த மணிக்கு இருக்கு? இது குழந்தை பேர் வச்சிருக்குது.
இல்லை, இது நான் எதிர்பார்க்கல. ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
உங்க பேர்?
என் பேர் சிதம்பர வடிவு.
திருநெல்வேலி கிழக்கு கிழக்கு மாவட்டம் மூலக்கரைப்பட்டி பேரூராட்சி செயலாளர் பன்னெண்டு ஆண்டு பன்னெண்டு ஆண்டு காலம் பணியாற்றி வருகிறேன். என் குழந்தை பிறந்து ரெண்டு மாத காலம் ஆகுது. நான் தலைவர்கிட்ட டேட் வந்ததுக்காண்டி வெயிட் பண்ணியிருந்தேன், குழந்தைக்கு பேர் வைக்காம. அந்த சந்தர்ப்பம் நேற்று எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஆய்வு வரும்போது முடிவு பண்ணி என் காலையில் கேட்டேன், அண்ணாச்சி ஆவடை பண்ணாச்சி சொல்லி எனக்கு தலைவருக்கு பேர் வச்சு ரொம்ப சந்தோஷம். அது செந்தாமரை ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இதோட உற்சாகம் வேற என்ன வேணும்?
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.